ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போவது 20வது பாடல். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. 20வது பாடல். வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே. பொருள்: அபிராமி அன்னையே, நீ உறைகின்ற வாசம் செய்கின்ற திருக்கோயிலாவது உன்னுடன் ஈடு இணையில்லாத நட்பினை கொண்டுள்ள உன் தோழராம் சிவபெருமானின் இடப்பக்கமோ, ஓதப்படுகின்ற 4 வேதங்களின் தொடக்கமோ, இல்லை அவற்றின் முடிவோ, அமுதம் போல் குளிர்ந்த நில ஒளியை வீசும் வெண்மையான சந்திரனோ, தாமரை மலரோ, என்னுடைய நெஞ்சமோ, எல்லா விதமான செல்வங்களும் மறைந்திருக்கும் பாற்கடலோ, எங்கும் பூரணமாய் நிறைந்து நிலையாய் நிற்கும் மங்கள வடிவானவளே.
என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே, நீ வீற்றிருக்கும் திருக்கோயில் நின் கொழுநராகிய சிவபெருமானின் ஒரு பாகமோ? அன்றி ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களின் தொடக்கமோ? ஆதியோ? இல்லை முடிவோ? அந்தமோ? அன்றியும் அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழு சந்திரனேயன்றி விண் தாமரையோ? இல்லை என்னுடைய நெஞ்சம்தானோ? அல்லது செல்வமெல்லாம் மறைந்திருக்கக்கூடிய பாற்கடலோ? தாயே, நீ எங்கும் நிறைந்திருப்பதால் எதில் என்று எனக்கு தோன்றவில்லையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக பாடல். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ? அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ? அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ? கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ? மறைகின்ற வாரிதியோ? பூரணாச்சல மங்களையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.